முகத்தை பார்த்தால் அவங்க அகத்தை தெரிந்து கொள்ளலாம்.
முகத்தை பா
இந்த G R Swaminathan முகத்தில் உங்களுக்கு என்னங்க தெரியுது?
நல்ல மனிதர்.
மதவாதி, மத வெறியன்.
நீங்க வெளியே போனா ஆயிரம் பேர் பட்டை போட்டிருக்காங்க தோழர்.
அதான் நான் கேட்கிறேன். அல்லது நீதிமன்றத்தில் எல்லா மதத்தவருக்கும் பொதுவாக இருக்கிற இடத்துல மத அடையாளங்கள் எதுக்கு வேணும்? பிரான்ஸ்ல சர்ச்சை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல சிலுவை அணிந்து கொண்டு நீங்க போக முடியாது. இந்த கட்சிக்காரங்களுக்கு இதெல்லாம் கேட்க துப்பு இல்லை. ஏன்னா இவனே ஆளுக்கு ஒன்று பூசிட்டு திரியிறான். ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு, நான் ஒரு ஸ்மார்த்த பிராமணன். டார்வின்ஸ் தியரியை சொல்லி கொடுத்தா அது சயின்ஸு. நீங்க biblical theory of the origin of மேனை சொல்லி கொடுத்தீங்கன்னா அது ரிலீஜன். ஆனா பள்ளிக்கூடத்தில் அதை சொல்லிக் கொடுக்கிற உரிமை உனக்கு இல்லை. நீதிமன்றத்தில் அரசமைப்பு சட்டத்தின் பேரால் உறுதி எடுத்திருக்கிற அரசமைப்பு சட்டத்திற்கு பொருள் விளக்கம் கொடுக்குறேன்னா அங்க போய் ஆகமம் சாஸ்திரம்னு பேசி உங்க நோக்கமே என்னன்னா அவரை ப்ரொவோகேட் பண்ணி அவர் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை புடுங்கி அதை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அவமதிப்பை நிரூபிக்கலாம்னு பாக்குறாரு அவரு. அதுவும் அந்த வழக்கு இந்த பிரச்சனைக்கு தொடர்பில்லாத ஒரு வழக்கு. அந்த வழக்கில் இவர் வக்காலத்தே கிடையாது, அதில் வக்கீலே கிடையாது. அதில் வர சொல்லி இப்போ நீ என்ன ராஜாவா? இப்போ நீங்கள் கூட நீதி அரசருங்கிறீங்க. அரசர் இல்லை, ஆண்டவரும் இல்லை, அவர் நீதியர், அவ்வளவுதான்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்துடைய நிறுவனர் தோழர் தியாகு நிகழ்வில் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம். தோழர், மிக முக்கியமான சிக்கலாக பார்க்கப்படுவது மாண்புமிகு நீதியரசர்னு சொல்லக்கூடிய G R Swaminathan அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, வாஞ்சிநாதன் மீது அவர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை, முதற்கட்டமா இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம்.
எப்படி புரிஞ்சுக்கிறது மக்கள்?
முதல்ல ஒன்று சொல்கிறேன், ஒருத்தர் முகத்தை பார்த்தால் இல்லையா, முகத்தை பார்த்தால் அவங்க அகத்தை தெரிந்து கொள்ளலாம்.
முகத்தை பா
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும்.
இந்த G R Swaminathan முகத்தில் உங்களுக்கு என்னங்க தெரியுது? முகத்தில் என்ன தெரியுது? பெரிய பட்டையும்
ஆன்மீகவாதி, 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 நல்ல மனிதர், இது நல்ல மனிதர்.
ஆன்மீகவாதி, மதவாதி, மத வெறியன்
நீங்க வெளியே போனா ஆயிரம் பேர் பட்டை போட்டிருக்காங்க தோழர்.
இல்லை. அதான் சொல்றேன், அதான் நான் கேட்கிறேன்.
அத்தனை பேருமா? அத்தனை பேரும் மதவாதி
பள்ளிக்கூடத்தில் அல்லது நீதிமன்றத்தில் எல்லா மதத்தவருக்கும் பொதுவாக இருக்கிற இடத்துல மத அடையாளங்கள் எதுக்கு வேணும்? பிரான்ஸ்ல சர்ச்சை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல சிலுவை அணிந்து கொண்டு நீங்க போக முடியாது.
அப்படிங்க போகக்கூடாது.
ஆமா ஆமா, மத அடையாளங்களோடு யாரும் வரக்கூடாது.
இப்போ இந்த பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் கயிறு கட்டுறதை பற்றி சந்துரு ஒரு இது எழுதினார்ல, சாதி அடையாளம் வேண்டான்னு, பேரில் சாதி அடையாளம் வேணான்னு சொன்னார்ல.
ஆமா. ம்.
நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி பாருங்க.
ம்.
மாணவர்களுக்கு சாதி அடையாளம் மத அடையாளம் வேணான்னா நீதிபதிகளுக்கு எதுக்கு அது? நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் போய் போட்டுங்க, பூசிங்க.
ம்.
இந்த கட்சிக்காரங்களுக்கு இதெல்லாம் கேட்க துப்பு இல்லை. ஏன்னா இவனே ஆளுக்கு ஒன்று பூசிட்டு திரியிறான். சமயச்சார்பின்மை என்று சொன்னால் அதுக்கு எதுக்கு இந்த அடையாளம்லாம்? இந்திய அரசும் அப்படிதான் இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இதுக்கு ஒரு தடையும் கிடையாது. என்ன அப்புறம் சமயச்சார்பற்ற நாடு? அவர் அதுக்கும் மேல நான் ஸ்மார்த்த பிராமணன் சொல்றது யாரு?
ம். ம். நீதிபதி, நீதி அரசர், R S S உடைய மேடை,
எங்க சொல்றாரு? எங்க சொல்றாரு? வெளியில் நடக்கிற ஆன்மீக சொற்பொழிவுல சொல்லலைங்க, நீதிமன்றத்திலே சொல்றாரு.
R S S உடைய ஓ நீதிமன்றத்திலே.
ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு, நான் ஒரு ஸ்மார்த்த பிராமணன் சொன்னாரா இல்லையா? ஒரு ஊர்ல பைத்தியக்காரத்தனமா ஒரு சடங்கு வச்சிருக்கான், ஒரு விருந்து வைக்கிறான்.
ம். ம். ம்.
அதுல பார்ப்பனர்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க, ஆண் பெண்ணெல்லாம்.
ம்.
சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த பார்ப்பனர்களுடைய எச்சில் இழையில் படுத்து உருண்டால் பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கும்னு நம்பக்கூடிய ஒரு சூத்திர கூட்டம் படுத்து உருளுது.
ம்.
இதை தடை செய்யணும்னு ஒருத்தர் போய் வழக்கு போடுறாங்க. தடை செய்ய முடியாது, அவங்க உரிமைதான் இவர் தீர்ப்பு எழுதுறாரு இல்லையா? ஆகம கோயில்களில் வந்து இந்த வேறு சாதியினர் அர்ச்சகராவதை அனுமதிக்க முடியாது, இதுவும் அவர் தான் சொல்றாரு. இவருக்கு என்ன இந்த அளவுக்கு சாதி மதத்தை உறுதியாக தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? எப்போ பார்த்தாலும் மனுசாஸ்திரம், வேதகம், வேதம், ஆகமம், சனாதனம் இப்படிதானே பேசிட்டே திரிறாரு. நீ எதை பேசிட்டு இருக்கணும்? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்னு பேசு, அரசமைப்பு சட்டம்னு பேசு, மனித உரிமைகள்னு பேசு, நீதினு பேசு.
ம்.
இது இதெல்லாம் எதையுமே பேசாமல் மனு தர்மம், சாஸ்திரம், ஆகமம் இதை பேசிக்கிட்டு இருக்கிற ஆளு எப்படி இந்த சட்டப்படி ஒழுங்கா நீதி வழங்குறவராக இருப்பார்?
ம்.
அவர் மனதை விட்டு அதெல்லாம் எடுத்துட்டு தான் வரணும். இந்த இடத்துல வந்து உட்காரும் போது இந்த அடையாளங்களை அழிப்பது மட்டுமல்ல, மனத்திலேயே அந்த சார்பு இருக்கக்கூடாது. அமெரிக்காவில் ரொனால்டு ரீகன் நாட்டோட அதிபராக இருக்கிற காலத்தில் மாணவர்கள் மனித குலத்தின் தோற்றம் பற்றி படிக்கிறாங்க, ஆரிஜின் ஆஃப் மேன்.
ம். ம். ம்.
இதை படிக்கும்போது இந்த டார்வின் சொல்கிற தத்துவத்தை மட்டும் கற்றுக் கொடுத்தா பத்தாது.
ம்.
அது வந்து படிமலர்ச்சியில் ஓர் உயிர் இரு உயிர்னு ஆகி அதனுடைய உச்சத்தில் மனித குரங்கு மனிதனாக மாறுவது என்பதை சொல்லி கொடுத்தால் போதாது.
ம். ம்.
பைபிளில் இருக்கக்கூடிய கர்த்தர் எப்படி மண்ணை பிசைந்து தன்னை போல் உருவம் செய்து ஆதாமை படைத்தார், பிறகு ஆதாமின் விழா எலும்பை உடைத்து அதற்கு உயிர் கொடுத்து ஏவாளை படைத்தார்னு இருக்கோ, அதையும் பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கணும்னு ரொனால்டு ரீகன் சொன்னாரே.
ஏவாளு.
தீவிரமான கிறிஸ்தவ அன்பர்கள் உட்பட எல்லா பேராசிரியர்களும் இதை நிராகரிச்சாங்க. இது முட்டாள்தனம்னு சொன்னாங்க. டார்வின்ஸ் தியரியை சொல்லி கொடுத்தா அது சயின்ஸு, நீங்க biblical theory of the origin of மேனை சொல்லி கொடுத்தீங்கன்னா அது ரிலீஜன்.
ம்.
ரிலீஜனை பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்க கூடாது, செக்குலர் எஜுகேஷன் தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
கூடாது. ம்.
ரிலீஜனை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்க திருச்சபைக்கு வர்றாங்கல்ல, அங்க அங்க சொல்லி கொடுத்துருங்க, தடையில்லாமல் நீங்க பேசுங்க என்று.
ம். தடையில்லாம. ம். ம்.
அதுதான் அமெரிக்காவில் முடிவானிச்சு உங்களுக்கு. இதை இதுதான் சொல்ல முடியும்னு சொன்னாங்க. இங்கே அதான் ஸ்டாண்ட் எடுக்கணும். நாளைக்கு நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் சந்திர கிரகணம் எப்படி ஏற்படுது, சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுது, அது பாம்பு வந்து முழுங்குதுன்னெலாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
விழுங்குறது. ம்.
இங்கே ஒழுங்காக இந்த பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போகிற அந்த ஆசிரியர் அவர் போய் குளத்துல இறங்கி நின்று தர்ப்பையை பிடிச்சிக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், யாரும் தடுக்க போகிறதில்ல. அதுவும் இல்லைன்னா நல்லது. ஆனால் இல்லை, இப்போ இன்னைக்கு அந்த உரிமை அவருக்கு இருக்கு.
ம்.
ஆனால் பள்ளிக்கூடத்தில் அதை சொல்லிக் கொடுக்குற உரிமை உனக்கு இல்லை.
ம்.
நீதிமன்றத்தில் நான் அரசமைப்பு சட்டத்தின் பேரால் உறுதி எடுத்திருக்கிற அரசமைப்பு சட்டத்திற்கு பொருள் விளக்கம் கொடுக்குறேன்னா அங்கே போய் ஆகமம் சாஸ்திரம்னு பேசிட்டு இருக்கிறார். இவருக்கு தெளிவான ஒரு மதச்சார்பு எப்போ வெளிப்படுது?
ம்.
மைக்கேல்பட்டியில லாவண்யான்னு ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டதா ஒரு பிரச்சனை வந்து
ஆமா. ம். சில ஆண்டுகளுக்கு முன்ன. ம். ம்.
இவர்கிட்ட அது வருது விசாரணைக்கு. எந்த ஆய்வுமே பண்ணாமல் இந்த ஊருக்கு மைக்கேல்பட்டி என்று ஏன் பெயர் வந்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் இல்லையா? இந்த அம்மா வானதி ஒரு முறை சொன்னிச்சு, திருக்காட்டுப்பள்ளின்னு இருக்கிற பேரை வாணி மைக்கேல்பட்டின்னு மாற்றிட்டா. அதுக்கு விவரம் தெரியல பாவம்.
ம்.
திருக்காட்டுப்பள்ளி வேற, மைக்கேல்பட்டி வேற.
சரி.
திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனாதான் மைக்கேல்பட்டியே வரும்.
ஓ. ம். ம்.
ஆனால் அது தெரியாமல் என்ன பண்ணிடுச்சு, அவங்களுக்கு எதை பார்த்தாலும் அந்த கண்ணு அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு எதை பார்த்தாலும் சந்தேகம் வந்துடுது.
ம். ம்.
என்ன மைக்கேல்பட்டியா, திருக்காட்டுப்பள்ளின்னே இருக்கலாமே அப்படின்னு.
ம்.
திருக்காட்டுப்பள்ளி வேற, மைக்கேல்பட்டி வேற.
ம்.
இது இந்த இவர் என்ன சொல்றாரு, மைக்கேல்பட்டின்னு இதுக்கு எப்படி பேர் வச்சு, என்ன இவருடைய புத்தி அது? ஒரு ஊருக்கு இப்படி பேர் இருந்துச்சுன்னா இதுதான் ஆராய்ச்சியா உங்களுக்கு? அது மாதிரி இவர் எதை எடுத்தாலும் உங்களுக்கு இதே இதே ஒரு மாரிதாஸ்ன்னு ஒரு யூடியூபர் இருக்கார் மதுரையில்.
ம். ஆமா, ஒரு யூடியூபர் இருக்கார்,
அவர் மேலே ஒரு புகார் வருது, கைது பண்ணுறாங்க. நீங்கள் பொறுமையாக விசாரிங்க, உண்மைகளை ஆராயுங்க, பெயிலில் விடுங்க. என்ன சொல்கிறாரு, லட்சக்கணக்கான அபிமானிகளை பெற்ற இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு யூடியூபரை மாரிதாஸை, இது நீங்கள் மாரிதாஸ் ரசிக்கிற உங்கள் சார்பு பூரா எந்த பக்கம் இருக்கு உங்களுக்கு?
மாரிதாசி. ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிட்டு போகலாம். இவர் தெளிவான, அவர் வந்து வாஞ்சிநாதன்ட்ட ஒரு எழுத்து மூலம் கொடுக்கணும், வாஞ்சிநாதன் பதில் கொடுக்க போறார்.
அது சரி இல்லையா? அது சரி, எழுத்து மூலியமா கொடுக்கலாம், அது சரி.
எழுத்து மூலமா கொடுக்கலையே, கொடுக்க இது கொடுக்கணும்னு கேட்கிறாரு வாஞ்சிநாதன்.
ஆமா, கொடுக்குறாரு. ம். ம். ம்.
நீங்க கூட்டு எல்லாரையும் வச்சுக்கிட்டு அவரை கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க, நீ கோழைங்கிறீங்க.
கோழைன்னு. ம். ம். ம்.
பதிலுக்கு ஒரு திருப்பி நீ கோழை இல்லையான்னு கேட்டிருந்தா எப்படி இருக்கும்? உனக்கு கேட்குற உரிமை இருந்தால் அவருக்கு அந்த உரிமை இருக்குல்ல.
ம்.
உங்க நோக்கமே என்னன்னா அவரை ப்ரொவோகேட் பண்ணி அவர் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை பிடுங்கி அதை வைத்து கொண்டு நீதிமன்ற அவமதிப்பை நிரூபிக்கலாம்னு பார்க்கிறார் அவரு.
ஓ ஓ ம் ம்
அவர் வாஞ்சிநாதன் அதுக்கெல்லாம் அசையலை.
ம்
அவர் தெளிவான உண்மையான ஒரு போராட்ட குணம் உள்ளவராக இருந்ததுனால ரொம்ப நிதானமாக அணுகுனார். ஏங்க அவர் படிக்க கொஞ்சம் லேட்டாகணும்னா கண்ணு தெரியலையா? ஸ்பெக்ஸ் மாற்றணுமா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலையே, உங்களுக்கு இயர் மிஷின் வாங்கி தரட்டுமான்னு கேட்டிருந்தேன். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எனக்கு எழுத்து மூலம் கொடுங்க. நீங்கள் அதை விட்டு வேற ஒன்று பேசுகிறீங்க. அப்போ நான் பேசுறது உங்களுக்கு கே கேட்கலையா? Are you deaf? கேட்டுக்கலாமா இல்லையா?
ம்
எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்? ஒரு வழக்கறிஞரை பார்த்து, அதுவும் அந்த வழக்கு இந்த பிரச்சனைக்கு தொடர்பில்லாத ஒரு வழக்கு, அந்த வழக்கில் இவர் வக்காலத்தே கிடையாது, அதில் வக்கீலே கிடையாது, அதில் வர சொல்லி இப்போ நீ என்ன ராஜாவா?
ம்
இப்போ நீங்கள் கூட நீதி அரசருங்கிறீங்க.
ம்
அரசர் இல்லை, ஆண்டவரும் இல்லை, அவர் நீதியர், அவ்வளவுதான்.
ம் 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 நடுவர்.
அவர் ஒரு வழக்கு மன்ற நடுவர்.
ம் ம்
அங்கே ஒன்றும் நீதி வழங்குறது இல்லை, வழக்கு தான் நடத்துகிறாங்க, தீர்ப்பு கொடுக்குறாங்க, வழக்கு நடத்தி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ம் ம் ம்
சங்கராச்சாரி, சின்ன சங்கராச்சாரி இருக்கார்ல, இந்த குலகேஷ் சங்கராச்சாரி, அது அதில் ரெண்டாவது இவன் தான் குலகேஷ் தானே.
ம் ஓ ம் ம் ம்
இந்த சங்கராச்சாரி தமிழ்தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிற்கலை.
ஆமாம்
அதுக்கு இவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு? அவங்க தியானம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா, நீங்கள் வந்து ஏன் தேசிய கீதத்துக்கு எழுந்து நிற்கலன்னா இதே விளக்கம் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
அப்போ தமிழ்தாய் தமிழ் வாழ்த்து என்பதன் மீது உங்களுக்கு இருக்கிற வெறுப்பை தானே வெளியிட்டிருக்கிறீங்க. இப்படி எத்தனை சம்பவங்கள். இப்போ கடைசியாக திருப்பரங்குன்றம்,
ம்
அதில் வந்து வாஞ்சிநாதன், இதில் ரொம்ப திட்டமிட்டு வாஞ்சிநாதன் அதில் ஒரு சட்டப்படி என்ன நடக்கணுமோ அதெல்லாம் செஞ்சார்.
ம் ம்
அதை வைத்துக்கொண்டு இவரை ஏதாவது ஒன்று பழி வாங்கணுங்கிறதுக்கு பயன்படுத்த முயற்சி பண்ணுறாங்க, இவர் மூலமாக செய்கிறாங்க. வாஞ்சிநாதனுக்கு எல்லோரும் ஆதரவாக திரண்டிருக்கிறாங்க.
அந்த ஆதரவே அது அதுல ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த ஆதரவாக திரண்டவர்களுடைய நோக்கம் இவரை களங்கம் படுத்துவது, அதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
அதாங்க ஆதரவாக திரள்றாங்கன்னா ஏன் வாஞ்சிநாதனை கூப்பிட்டு தொடர்பில்லாத வழக்கில் நீ கேள்வி கேட்குற? கேள்வி கேட்டால் என்ன நடக்கும் உங்களுக்கு? இப்போ திருப்பி அவங்க பதிலுக்கு கேட்க தானே செய்வாங்க.
சரி. ம் ம் ம்
நீனே உனக்கான வலையை விரிச்சுக்கிட்டு அதில் வந்து உட்காந்துக்கிட்டீங்கன்னா யார் விடுவாங்க? உன் மேலே எதுக்கு ஒரு நீதிபதி மேலே ஏன் அவ்வளோ வெறுப்பு இருக்கு?
ம் ம்
அவர் பார்ப்பனர் என்பதால் அல்ல.
ம் ம்
நம்ம ஆனந்த் வெங்கடேஷும் பார்ப்பனர் தான், அவருக்கு எதிராக யாரும் இப்படி செய்யலையே.
ம் ம்
இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் பார்ப்பன நீதிபதிகள் ஏராளமாக இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் இவர் நடந்துக்கிற விதம் என்ன? ஆனால் நான் அடிப்படையாக சொல்கிற விஷயம் என்னன்னா, இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறத தாண்டி நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு சமயச்சார்பற்ற நாட்டில் நீதிபதிகள் நீதிபதிகளாக இருக்கும்போது சமயப்பற்றாளர்களா, சமயச்சார்பாளர்களா, சாதி சார்பாளர்களா இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
நான் சொல்கிறேன் ஒரு கே கேஸ் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
ம்
ஒரு ஆணவ கொலை நடக்குது. அந்த கொலை குற்றவாளி மீது வழக்கு, இப்போ நம்ம சங்கர் கௌசல்யா வழக்கு, இப்போ கடைசியாக இந்த பையன், அப்போ ஒரு நீதிபதிகிட்ட கொண்டு போய் நிறுத்துறீங்க.
ம் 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 ம்
நிறுத்தும் போது இந்த ஜாதிக்காரன் அப்படி செய்ய மாட்டானே, சொன்னா எப்படிங்க இருக்கும்?
அபாண்டமா இருக்கும், அக்கிரமமா இருக்கும்.
இந்த ஜாதிக்காரன் அப்படி செஞ்சான் சொல்ல முடியுமா? உங்க மனசுக்குள்ள வேணா வச்சுங்க. அந்த அளவுகோல்லேருந்து அந்த வழக்கு அணுகுனீங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
இப்போ அப்படித்தானே பண்ணியிருக்காரு இவரு.
ஆமா, ஒரு கார் விபத்தை.
ஒரு சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, அதில் என்ன சொல்றாரு?
ம் ம்
அந்த குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டவர் வந்து இந்த ஆசார பிராமணர். அவர் அவன் வந்து சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கிற ஒருவனை இப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த ஜாதிக்கார இந்த சம்பிரதாயங்களை கடைப்பிடிக்கிறவன் குற்றவாளியாக இருக்க முடியாதுன்னு நீங்கள் கருதுனீங்கன்னா உங்கள் இந்திய தண்டனை சட்டத்தை கடைப்பிடிக்கிறீங்களா, அரசமைப்பு சட்டத்தை கடைப்பிடிக்கிறீங்களா, நீங்கள் வர்ணாத வர்ணச வர்ணசாதி சட்டத்தை கடைப்பிடிக்கிறீங்க?
ஆமா. ம். கடைபிடிக்கிறீங்களா? ம் ம்
அதனால் இத்தனை கேள்விகளும் இருக்கு.
ம் ம்
மொத்தத்தில் வந்து இந்த நீதிபதிகளுடைய பயிற்சி முறை, இவர்களை தேர்ந்தெடுக்கிற முறை, இதில் எல்லாத்துலேயும் இன்னும் ஜனநாயகப்படுத்தணும்.
ம் ம்
இந்த காலேஜியோன்னு வச்சுக்கிட்டு அங்கே ஒரு குழு உட்காந்துக்கிட்டு நியமிக்கிறதும், அதுக்குள்ளே அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் அரசுக்குமான போராட்டம் ஒரு பக்கம், அதே போல் இடஒதுக்கீடு இல்லாத ஒரு ஏற்பாடாக இருப்பது, இப்படி எத்தனையோ காரணிகள் இருக்கு.
ம்.
மொத்தத்திலேயே இந்த சமயச்சார்பின்மை என்றால் அவனவனுடைய சமயத்தை அவன் வீட்டோடு எப்படி அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாதோ அதுபோல் நீதியில் மதத்தை கலக்கக்கூடாது. நீதிமன்றத்தில் மதத்துக்கு இடம் இருக்கக்கூடாது. நீதிமன்றத்துக்குள்ள பிள்ளையார் கோயில் வச்சுக்கிட்டு, நீதிமன்றத்துக்குள்ள கோயில் வச்சுக்கிட்டு, நம்ம சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனுநீதி சோழனுக்கு செலவு வச்சிருக்காங்க.
<laughs> ஆமா. ம்.
இவங்களுக்கு என்ன தெரியும்? மனுநீதி சோழன் ஒருத்தர் இருந்தானா? எப்ப இருந்தான்? வரலாறு இருக்கு அவனுக்கு. கரிகால சோழனுக்கெல்லாம் சான்று இருக்குங்க.
ஆமா.
மனுநீதி சோழனுக்கு சான்று இல்லை.
மாட்டோட இருக்கும், மாட்டோட.
திருவாரூர்ல ஏன் அது ஏன் அதை வச்சிருக்காங்க தெரியுமா? அது ஏன்னா மனு நீதினா என்ன தெரியுமா? ஏதோ இந்த ஆராய்ச்சி மணி அடிச்சு அந்த மாடு மனு மனு கொடுக்க வந்துச்சு, அந்த மனு அதெல்லாம் இல்லை, அந்த மனு நீதி இல்லை.
ஆமா, அது கிடையாது, அந்த மனு இல்லை.
இப்போ நம்ம ஆம்டுஸ்மான்னு சொல்லுவாங்க இங்க, கலெக்டர் கிட்ட போய் வாரந்தோறும் மனு கொடுக்கறது, அது இல்லை.
ம்.
இது அந்த மாடு என்ன மாடுன்னு பார்க்கணும்.
அந்த மனு இல்லை.
அது எருமை மாடு இல்லை, பசுமாடு.
பசுமாடு, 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 பசுமாடு.
பசுவும் பார்ப்பனர்களும் அவங்களுக்கு புனிதமானவை.
ம்.
நீங்க பசுவை கொன்றால் அது பார்ப்பனர்களை கொன்றதை போல.
ஆமா, அது கொன்றது பசுவோட கன்ற கன்ற.
ஆ பசுவோட கன்று. அதனால பசு அந்த அந்த மனு நீதியை, மனு தர்மத்தை காத்த சோழனவன்.
அதனா ஓ
அது ஒரு கற்பனை பாத்திரம் வேற, உண்மையும் இல்லை. இதுக்கு தூக்கி வச்சுக்கிட்டு திருவாரூர்ல அதுக்கு ஒரு சிலையெல்லாம் வச்சு இங்க உயர் நீதிமன்றத்தில் வந்து உயர் நீதிமன்றத்தில் நீங்க ambedkar ஐ வைங்க சட்ட புத்தகத்தோட, நீதியை காத்தவன்னு.
உயர்நீதிமன்றத்துல.
எதுக்கு மனு மனு நீதி சோழனுக்கு இங்க எதுக்கு செலவழிக்கணும்? அப்ப நீங்க காக்கிறது மனு நீதியை தான் பாதுகாக்கிறீங்களா இல்லையா?
ம் ம்.
இவ்வளவு அடிப்படை கேள்விகளையும் அன்புக்குரிய சாமிநாதன் எழுப்பியிருக்கிறார்.
ஓ, தொடங்கி வச்சிருக்காரு.
வாஞ்சிநாதன் விடை சொல்வார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓ, ரொம்ப நன்றி தோழர், நன்றி தோழர், நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.